ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோங்க. இது எங்கன்னா சென்னை கெருகம்பாக்கத்தில் இருக்குது. போரூர் பக்கத்தில் இருக்கிற கெருகம்பாக்கத்தில் அர்ஜுன் கார்டன் பக்கத்தில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 1580 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இருக்கிற ஒரு 4 பெட்ரூம் ஹவுஸுங்க இது. கிழக்கு வாசல் பார்த்தது போல் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக லாரி பார்க் பண்ணியிருந்தாங்க இவங்களுக்காக. ஸோ போர்வெல் வச்சுருந்ததால் ஒரு லாரி பார்க் பண்ணுற அளவுக்கு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடு வாங்க பட்சத்தில் உங்களுக்கு வீடு வந்து 8 வருஷம் ஓல்டு வீடு. ஸோ எங்களுக்கு வீடு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் டெமாலிஷ் பண்ணிக்கலாம். ஆனால் 8 வருஷம் தான் ஓல்டு. நீங்கள் பெயிண்ட் எல்லாம் ஒர்க் பண்ணி ஸோ இதை யூஸ் பண்ணலாம், ரெண்ட்டுக்கு விடலாம். நல்லாவே ஒர்த்தாக இருக்குது வீடு. ஸோ கிழக்கு வாசல் பார்த்தது போல் நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் சென்னை கெருகம்பாக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சன் அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குது. ப்ளஸ் ஒரு 2 காமன் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான தனி வீடு தாங்க இது. 1580 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இருக்குது. CMD approved. So இது அர்ஜென்ட் சேல். இந்த வீடு வந்து உடனே சேல் பண்ணணும்னு ஓனர் நினைக்கிறதால ஸோ உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 79 லட்சம் தான். ஸோ உங்களுக்கு இதுக்கு மேலே ரேட்டுலாம் கம்மி பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்சால் 1 லட்சம் அப்படி கம்மி பண்ணி கேட்கலாம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸாக அவர் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா லேண்டே உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு மேலே போகுது. லேண்டு வேல்யூக்கு தான் அவர் கனெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ 79 லட்ச ரூபான்றது ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் இந்த லொக்கேஷனில் இந்த வீட்டுக்கு. இவங்களுடைய அர்ஜென்ட் சேலுன்றதால ஸோ இதை சேல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு வெளிநாட்டில் ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக இந்த வீட்டை சேல் பண்ணிவிட்டு பண்ணோன்னு உடனடியாக பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடு வேணும்னா உடனடியாக கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி ஒரு வாட்டி நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.